சோஷியல் மீடியாவை திறந்தாலே இப்போ அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு போஸ்டர் Sewwandhi. அது முத்துப்பாண்டி இந்த செல்லத்தை விட்டுருங்கடா அப்படிங்கிற மாதிரியான மீம்ஸ். யார் இந்த Sewwandhi, அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் நடந்த மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவம். நீதிமன்றத்துக்குள்ளேயே போய் ஒரு படுகொலையை செய்திருக்காங்க. அந்த படுகொலைக்கு மிக முக்கியமான காரணம், இவ்வளவு நாளும் நீங்கள் சோஷியல் மீடியாவில் பாசமாக ஜொலியாக ஃபன்னாக பேசிகிட்டு இருந்த இந்த Sewwandhi, இஷாரா Sewwandhi அப்படிங்கிற பெண். என்ன விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நீதிமன்றத்துக்குள்ளேயே போய், அதுவும் வழக்கறிஞர்களாக போய் அந்த நபரை சுட்டு கொன்றிருக்கிறாங்க. பலர் இருக்கும்போது, நீதிமன்றத்தில் பல வழக்கறிஞர்கள் போலீசார் இருக்கும்போதே இந்த சம்பவம் நடந்தது. அதையும் தாண்டி அவங்க தப்பிச்சு போன காணொளிகள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் மிக முக்கியமானவர் தான் இந்த இஷாரா அப்படிங்கிறவங்க. இந்த படுகொலைக்கு மிக முக்கியமான ஒரு பின்னணி இவராக இருந்தாலும் கூட இவங்க ஏன் இன்னும் அதிகமாக பேசப்படுறாங்க அப்படின்னா, இவ்வளவு நாளும் போலீசார் கையில தப்பிச்சு பாதுகாப்பாக இருந்தாங்க. நேபாளத்தில் இவங்களை கைது செய்திருக்காங்க. வெளியில பார்க்கும்போது சாதாரண பெண்ணாக தெரியக்கூடிய இவங்க காணொளிகளில் ஃபோட்டோஸில் பார்க்கும்போதெல்லாம் இந்த சபியான ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு எவ்வளோ அப்பாவியாக இருக்குது, இந்த பொண்ணு பேசினா சத்தம் கேட்குமா அப்படின்லாம் நினைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பொண்ணு தான் இவ்வளவு பெரிய படுகொலைக்கு திட்டமிடக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காங்க. நம்மளுடைய கண்களுக்கு இது சாதாரண பெண்ணாக தெரிஞ்சாலும் போலீசாருடைய கண்ணுக்கு இவங்க மாஸ்டர் மைண்ட் கேர்ளாக தான் தெரிஞ்சிருக்காங்க. இந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டை செய்த அவங்க சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கியை ஒழிச்சு வச்சுதான் கொண்டு போயிருக்கிறாங்க. நீதிமன்றத்துக்குள்ளேயே போய் அந்த படுகொலையை செய்துட்டு அங்கேருந்து தப்பிச்சு வந்து இலங்கையில் ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் இருந்ததுக்கு பிறகு கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பி ஓடி இருக்காங்க. இந்தியாவில் இருந்து இவங்களை போன்ற முகத்தோற்றம் இருக்கக்கூடிய பெண்ணின் கடவுச்சீட்டுகள் அவங்களுடைய ஐடியை பயன்படுத்தி நேபாளத்துக்குமே போயிருக்காங்க. நேபாளத்தில் போய் யாருக்கும் தெரியாத, அதிகளவில் யாருமே செல்லாத ஒரு உயரமான மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி வீட்டில் இவங்களும் ஒரு 4-5 பேர் இருந்திருக்காங்க. அந்த இடத்துல தான் போலீசார் நேபாளத்தில் இருக்கக்கூடிய போலீசாரின் உதவியோட சென்று இவங்களை கைது செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட 65 லட்சம் செலவழித்து தான் இவங்க இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே இவங்களை பிடிக்கிறதுக்காக போலீஸ் போனப்போ அதுக்கு முன்னாடியே ஒரு கருப்பு ஆடு, அந்த போலீஸ் கூட்டத்தில் இருக்கக்கூடிய கருப்பு ஆடு நியூஸை சொல்லியிருக்காங்க வாட்ஸ்அப் மூலமாக. அந்த நியூஸை பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்தே அவங்க இன்னொரு இடத்துக்கு தப்பிச்சு ஓடிருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்துல இவங்களை எவ்வாறு கைது செய்தாங்க அப்படிங்கிறத இன்னும் ஒரு சூப்பரான விஷயம். இவங்களை கண்டுபிடித்த அந்த போலீஸ் குழுவினர் வெக்கேஷனுக்கு நாங்க போறோம் அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லிட்டு அதாவது மெயினான இருப்பாங்களே இன்சார்ஜ்க்கு மட்டும்தான் தெரியும் இவங்க இன்னும் டியூட்டியில் இருக்காங்கன்னு, மற்ற எல்லாருக்குமே இவங்க வெக்கேஷன் போயிட்டாங்க அப்படிங்கிறதான் தெரியும். இப்படி ஒரு பொய்யை சொல்லி தான் இவங்க நேபாளத்துக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள ட்ரெக் பண்ணி பிடிச்சிருக்காங்க. செவ்வந்தியை பிடிச்ச சமயத்தில் Sewwandhi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு தெரியும் ஒரு நாள் நான் எப்படியுமே மாட்டுப்படுவேன்னு, பரவாயில்ல நான் இலங்கைக்கு வர்றது தான் நல்லது, இங்கே இப்படி கஷ்டப்பட்டுட்டு நான் இருக்கிறத விட இலங்கைக்கு வந்துட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் ஒரு சில பத்திரிகைகளில் மட்டும் வெளிவந்திருந்தது. நீதிமன்றத்தில் இவங்க வழக்கறிஞராக ஆடை அணிந்து தானே நீதிமன்றத்துக்குள்ள இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு பெண் வந்திருக்காங்க. வந்து அவங்க கேட்டிருக்காங்க, என்னுடைய கணவர் போதைப் பொருட்களை விற்கிறதுனால போலீஸில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, வழக்கறிஞர்கள்கிட்ட நான் போய் கேட்கும்போது 2000 ரூபாய் 3000 ரூபாய் அப்படின்னு சார்ஜ் பண்ணுறாங்க, என்கிட்ட அவ்வளவு காசு இல்லை, எனக்காக நீங்கள் இந்த 1000 ரூபாய் எடுத்துக்கொண்டு வழக்காட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இஷாரியும் சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா நான் இன்னொரு ஒரு கேஸை வந்து வழக்காடுறதுக்காக வந்திருக்கேன், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி 5000 ரூபாய் காசையுமே கொடுத்து அந்த நீதிமன்றத்துக்குள்ளேயே இன்னும் ஒரு வழக்கறிஞரை கை காட்டியிருக்காங்க. நீங்கள் அவர்கிட்ட போங்க, அவர் வந்து செய்து தருவார் அப்படின்னா அந்த நீதிமன்றத்துக்குள்ளேயுமே இவங்களுக்கு ஆதரவான பலர் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இனிமேல் தான் அது யாரு என்ன அப்படிங்கிற விவரங்கள் வரும். இது இப்படியெல்லாம் இருக்க இந்த பிரச்சனையோட சீரியஸ்னஸ் தெரியாம சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே இஷாரியோட சிரிப்புக்கு ஒரு கவிதை, இஷாரியை வச்சு ஏஐ வீடியோ, இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறது சீரியஸ்லி தெரியாமல் பண்ணுறாங்களா இல்லை இவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. யாரை யாரை ஆதரிக்கணுமோ அவங்கள ஆதரிக்கிறது கிடையாது, யாரை யாரெல்லாம் ஆதரிக்க கூடாதோ அவங்கள இந்த சோஷியல் மீடியாவில் ஆதரித்து ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருவாங்க. இதுக்கு முன்னாடியும் இந்த கனேமுல்ல படுகொலையில் ஒருவரை கைது செய்தாங்க, அவங்கள கேர்ள்ஸ் எல்லாமே க்ரஷ் மெட்டீரியல் அப்படின்னு ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. இப்போ நம்ம Ishari ஃபைனலி Ishari செவ்வந்தியை நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இனிதான் நம்ம நாட்டில் பல திருப்பு முனைகள் நடக்க போகுது. யார் யார் இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருக்க போகிறாங்க, அரசியலில் எந்த மாதிரியான சப்போர்ட்டெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிய வரும்போது பலர் இந்த ஒரு ட்ரெக்கில் சிக்க போகிறாங்க. இது தொடர்பான மேலும் பல அப்டேட்டோட உங்களையும் வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி.